மகிழ்வித்து மகிழ் டீம்லேருந்து இந்த மாதிரி யாருக்கு பேசுகிறோமா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா Pocket Money Income from மகிழ்வித்து மகிழ். நம்ம டீமில் நிறைய கம்பெனிஸ் நம்ம ஜாப் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பட் ஒவ்வொரு கம்பெனிஸோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் நம்ம டீம் மெம்பர்ஸை யாரும் அஃபெக்ட் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு ஒரு ரெகுலர் இன்கம் வேணும் அப்படின்றதுக்காக மகிழ்வித்து மகிழ் டீம் உறுப்பினர்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு சின்ன ப்ராஜெக்ட் இது. ஸோ உறுப்பினர்கள் இல்லாமல் இருக்கிற பர்சன் ட்ரையல் வெர்ஷனில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ ட்ரையல் வெர்ஷனில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண தேவையில்லை. ஸோ மகிழ்வித்து மகிழ் டீம் உறுப்பினர்களாக இருந்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம டீமில் உள்ள உறுப்பினர்களுக்கு நம்ம நிறைய விதமான உதவிகள், அதாவது கோல்டு காயின் சேவ் பண்ணுறதுலேருந்து கடன் அடைக்கிறது, வட்டி இல்லா வாழ்க்கை, நகைகளை மீட்கிறது, இது மாதிரி நிறைய நிறைய பயணங்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்போ மகிழ்வித்து மகிழ் டீம் உறுப்பினர்களாக இருக்கிறவங்களால் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ண முடியும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் பண்ணுறது அப்படிங்கிறது ட்ரையல் வெர்ஷன் சொல்லுவோம். ஸோ ட்ரையல் பீரியடில் ட்ரைனிங் பீரியட்னு சொல்லலாம். ஸோ இதில் நீங்கள் எப்படி ஒர்க் பண்ண போகணும் அப்படிங்கிற வீடியோ தான் சொல்ல போகிறேன். ஸோ இன்றைக்கி டே ஒன், அதாவது பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி இன்றைக்கி இந்த ஒர்க் ஆரம்பிக்கிறோம். ஸோ இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே நீங்கள் எப்படி ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ சொல்ல போகிறோம். ஸோ இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண போகிறது கிடையாது. ஸோ உங்களுக்கான validation period one month. Okay, so உங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா டெய்லி என்ன பண்ணுவோம், ஒரு வாட்ஸ்அப்பில் உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் நாங்கள் ஃப்ரேம் பண்ணியிருப்போம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெய்லி என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி ஒரு வீடியோ யூடியூப் சேனலோட லிங்க் கொடுத்துருப்போம். இப்போ ஃபார் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம் இல்லையா. ஸோ தீபாவளி அன்று தங்கம் நம்மளுடைய மகிழ்வித்த மகள் டீமால் ஆன்லைன்லேயே ஏர்ன் பண்ணின அமௌண்ட்டில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை சேவ் பண்ணி ஒரு எழுநூற்றி ஏழு நண்பர்கள் என்ன பண்ணாங்கன்னா கோல்டு காயின் வாங்கியிருந்தாங்க. தீபாவளி அன்னைக்கு அவங்களோட பூஜை அறையில் மகிழ்வித்த மகிழ் டீமோட கோல்டு காயின் போய் சேர்ந்துச்சு. ஸோ அந்த சக்ஸஸ் மொமெண்ட் பற்றின ஒரு வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அப்போ என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி லிங்க் கொடுத்துருப்பேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணால் ஜஸ்ட் ஒரு லிங்க், எப்போவுமே டெய்லியுமே உங்களுக்கு ஒரு லிங்க் வரும்டாமா. ஸோ அந்த லிங்க் நீங்கள் என்ன பண்ணணும், ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகும், இந்த மாதிரி சேனலுக்குள்ளே போகும்.
மகிழ்வித்து
ஓகேவா? ஓகே, இப்படி ஓப்பன் ஆனோடனே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் அந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஏன்னா அந்த ஸ்கிப் பண்ணுறது நடுவில் உங்களுக்கு ஒரு கொஷின் கேட்பாங்க. பட் வந்து ஒரு நடு இந்த ஃபஸ்ட்டு ஒரு one two one or two days மட்டும் தான் உங்களுக்கு வந்து கொஷின் இல்லாமல் ஜஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்து அதுலேருந்து அந்த பாயிண்ட்ஸ், அதாவது அதில் சொல்லியிருக்கிறதுல எந்த பாயிண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பாயிண்ட்டை அப்படி நீங்கள் சொல்லலாம். ஓகே, இல்லைனா சம்டைம்ஸ் சில வீடியோஸில் எப்படி இருக்குன்னா கொஷினாக கேட்டிருப்பாங்க. அந்த கொஷினை நீங்கள் அந்த வீடியோ கேட்டு கொஷின் ரிப்ளை பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கொஷினாக தான் இருக்கும். ஸோ கடவுள் ஏன் யானையை பெருசாக படைச்சாரு, ஏன் எறும்பு ரொம்ப சின்னதாக படைச்சிருக்காரு, அப்படி யானையோட யானையோட உருவத்தில் உருவத்தில் வந்து எறும்பு படைச்சிருக்கலாம், எறும்போட உருவத்தில் யானையை படைச்சிருக்கலாம், இல்லை ஏன் மாற்றி படைச்சிருக்காரு, இதில் உங்களோட கருத்து என்ன, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் உங்களை வித்தியாசமாக யோசிக்க வைக்கும். ஜஸ்ட் ஒரு கேம் மாதிரி தான். ஸோ ஒரு வீடியோ இருக்கும், அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கான ரிப்ளை நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ உங்களோட ஒர்க் என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்தாச்சு, அதை ஓப்பன் பண்ணி வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இங்கே சப்ஸ்கிரைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஆகிடும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. தென் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா இங்கே நீங்கள் லைக் பண்ணணும். ஸோ லைக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே ஜஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக அப்படி லைக்குன்னு வரும். கீழே என்ன பண்ணுறீங்கன்னா இப்போது இதில் கமெண்ட் பண்ண போகிறீங்க. ஸோ இதில் கமெண்ட் பண்ணால் இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து எனக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஒரு பொண்ணு வந்து அவங்க அவங்களுடைய குழந்தை இது நகைக்கடையை நாங்கள் ஏக்கமாக பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது நகை கடையை மட்டுமே நான் வந்து ஏக்கமாக பார்த்துருக்கேன், ஆனால் நான் போய் நகை வாங்குவேன் நான் நினைக்கவே இல்லை. ஸோ நகைக்கடையை வேடிக்கை பார்த்தவங்க கூட ஏக்கமாக வேடிக்கை பார்த்தவங்க கூட ப வேடிக்கை பார்த்தவர்களும் வென்ற கதை. தவர் உங்களுக்கு இந்த வார்த்தை தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த பாயிண்ட் பிடிச்சிருக்கோ, அவங்க சொன்னதில் எந்த வார்த்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ என்ன பண்ணலாம், அதை நீங்கள் என்ன பண்ணலாம்னா இப்படி ஜஸ்ட்டு நீங்கள் கொடுக்கணும். ஓகே, நான் கமெண்ட்டாக நான் கொடுத்துட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு மெசேஜை நான் போஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நான் பண்ண போஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த போஸ்ட்டை நீங்கள் என்ன பண்ணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நான் போட்ட மெசேஜ் இப்போ வந்திருக்கும். ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கமெண்ட் பண்ணிட்டேன். இந்த கமெண்ட் பண்ணது நான் பண்ண கமெண்ட் இங்கே இருக்குது. ஓகேவா, இதான் என்னோடய கமெண்ட்டு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வீடியோக்கு கீழே, வீடியோ மேலே இருக்கணும், கீழே நான் பண்ண கமெண்ட் இந்த இருக்கு இல்லையா, இதான் நான் பண்ண கமெண்ட்டு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஜஸ்ட் இப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்க போகிறேன். ஓகேவா, இப்போ நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் நான் கமெண்ட் பண்ணதை எடுத்திருக்கேன். தென் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்டு பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது திரும்ப ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திங்கன்னா இங்கே நீங்கள் சப்போஸ் நீங்கள் லைக் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடம் பிளாக்காக தெரியும். At the same time subscribe பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற வார்த்தை இருக்காது. அப்போ இங்கே கிளிக் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இங்கே சப்ஸ்கிரைப்ங்கிற வார்த்தை வந்திருக்காது. இல்லைன்னா சப்ஸ்கிரைப்னு ஒரு விஷயம் இங்கே இருந்திருக்கும். சரியா? அப்போது இந்த இடமும் தெரியணும், இந்த இடமும் தெரியணும். ஓகே, இந்த பாயிண்ட்டு தெரியணும், இந்த இடமும் தெரியிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட். அப்போது ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் போட்ட கமெண்ட்டை வந்து ஒரு ஒரு கமெண்ட்டை எடுத்துகிட்டு நியூவஸ்ட்னு கிளிக் பண்ணால் இப்போ நீங்கள் ரீசெண்டாக பண்ணீங்க இல்லையா, அந்த கமெண்ட் வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த கமெண்ட் தெரியிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு. இன்னொன்று நீங்கள் லைக் பண்ணது சப்ஸ்கிரைப் பண்ணது தெரியிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணியாச்சு, லைக் பண்ணியாச்சு, கமெண்ட் பண்ணியாச்சு, சப்ஸ்கிரைப். இன்னும் ஒரே ஒரு விஷயம் ஷேர். இங்கே ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்லையா, அந்த ஷேரை நீங்கள் கிளிக் பண்ணி என்ன பண்ணணும், வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ என் ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு நான் என்ன பண்ணிடுறேன் இப்படி நான் அனுப்பி விட்டுறேன். ஓகேவா? அப்போ என்னாகும், இந்த மாதிரி நான் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுறலாம். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த லிங்க்கை நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இங்கே அப்படி இல்லையா எனக்கு அங்கே பண்ண முடியலன்னு பரவாயில்ல, இங்கே உங்களுக்கு ஸ்டாஃப் ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த மெசேஜ் அப்படியே நீங்கள் ஷேர் பண்ணி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அப்படியே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் அனுப்பி விடலாம். வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்பலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப், ஏதாவது ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு இல்லையா, எந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வேணாலும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க போகிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இங்கே ஒருத்தருக்கு நான் அனுப்பியிருக்கனால ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கிறேன். இது வந்து என் ஃப்ரெண்டுக்கு நான் இந்த லிங்க்கை நான் அனுப்பிட்டேங்கிறதுக்கு ப்ரூஃப். மொத்தம் மூணு ஸ்க்ரீன்ஷாட் இது வரைக்கும் எடுத்திருக்கீங்க. இல்லை வந்து கமெண்ட் பண்ணதுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு, லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கும் சேர்த்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணதுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட், மொத்தம் மூணு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. ஓகேவா? இப்போ நீங்கள் உங்களோட ரெண்டு ஒர்க்கில் ஃபஸ்ட்டு ஒர்க்கை நீங்கள் முடிச்சிட்டீங்க. யூடியூப் சேனலை லைக்கு, ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் முடிச்சாச்சு. இப்போ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கம்னா என்னென்னா, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்னால் இப்போ பாருங்கள் இங்கே இருக்கு இல்லையா, உங்களுக்கு நான் என்ன சொல்லியிருப்போனா இதை ஸ்டேட்டஸில் வைக்கிறதுக்கு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த செகண்ட்ஸில் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்காக ஒரு பிக்சர் கொடுத்துருக்கேன். Then at the same time ஒரு பிக்சர் இது கொடுத்துருக்கேன். அப்போ என்ன பண்ணும், இது ரெண்டையுமே அப்படி ஜஸ்ட் என்ன பண்ணும், இப்படி கிளிக் பண்ணி உங்களுடைய ஷேர் கொடுத்துட்டு உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே நீங்கள் அனுப்பி விட்டுற வேண்டியதான். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஸ்டே ஸ்டேட்டஸில் போயிட்டு அது இருக்க ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ்.
அப்போ நீங்கள் பண் நான் நான் கொடுத்த மெசேஜ் வந்து என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஸ்டேட்டஸில் போய் செட் ஆகிடும். அப்போது உங்களோட ஸ்டேட்டஸை மினிமம் நீங்கள் ட்ரையல் வெர்ஷனில் இருக்கீங்க அப்படின்னா இருபது பேர் நீங்கள் பார்க்கணும். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நீங்கள் வச்சாச்சு. ஓகே, உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நான் வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து அந்த வீடியோவும் எனக்கு வருது. அதே மாதிரி நான் கொடுத்த பிக்சரும் உங்களுக்கு ஸ்டேட்டஸில் வச்சாச்சு, சென்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகும், இதே மாதிரி ஸ்டேட்டஸில் நீங்கள் வைக்கணும். ஓகேவா? இப்போ யாருமே என்னோடய வீடியோ பார்க்கல, பட் ஜீரோன்னு காட்டுதுங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஜீரோன்னு காட்டுது பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ணால் மினிமம் நீங்கள் ட்ரையல் வெர்ஷனில் இருந்தால் நீங்கள் இருபது பேர் வந்து உங்களோட வியூ பார்க்கணும், டுவெண்ட்டி வியூஸ் வந்திருக்கணும். ஓகே, அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டுவெண்ட்டி வியூஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ என்னோட ஸ்டேட்டஸ் நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ என்னோட ஸ்டேட்டஸ் பார்த்தீங்களா பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க, அறுநூற்றி எண்பத்தாறு பேர்கிட்ட பார்த்துருக்காங்க, அறுநூற்றி நாற்பது பேர்கிட்ட பார்த்துருக்காங்க. அப்போ என்ன ஆகுனா நான் அந்த பிக்சர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பிக்சர்ஸை என்னோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கும்போது எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னோடது. நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு பிக்சர் கொடுத்தேன் இல்லையா, அந்த பிக்சரை நீங்கள் வச்சதுக்கப்புறமா உங்களுக்கு எத்தனை பேர் அதை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற ஸ்க்ரீன்ஷாட் வேணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணிக்கணும், ஜஸ்ட்டு இதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ண போகிறீங்க. அது இதை எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, நூற்றி இருபத்தஞ்சு பேர். நான் உங்ககிட்ட கொடுத்த லிமிட்டு இருபது பேர் தான் பார்க்க சொல்லியிருந்தேன். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த என்னோட மை ஸ்டேட்டஸ்னு மேலே காட்டுது. என்ன பண்ணியிருக்கேன், என்னோட நூற்றி இருபத்தாறு பேர். இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டா இதில் என்ன காட்டுது, நான் நூ என்னோட ஸ்டேட்டஸை நூற்றி இருபத்தாறு பேர் பார்த்துருக்காங்கன்னு காட்டுது. ஓகேவா? அதை நீங்கள் ஒரு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணியாச்சு, இந்த ஒர்க்கும் உங்களுக்கு முடிஞ்சிட்டு. மினிமம் இருபது பேர் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஓகே, இப்போ உங்களோட மானிட்டர் ஸ்டாஃப் உங்களை ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த குரூப்பில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ உங்களோட மானிட்டர் ஸ்டாஃப் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் அனுப்பிட வேண்டியதான். இப்போ இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன எடுத்தீங்க ஞாபகம் இருக்கா ஸ்க்ரீன்ஷாட்டு? ஸோ அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட யூடியூப் சேனலில் இருக்கு இல்லையா, கமெண்ட் லைக் பண்ணது, கமெண்ட் பண்ணது, அப்புறம் உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணது, உங்களுடைய ஸ்டேட்டஸ் பிக்சர்ஸ். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா நான் கமெண்ட் பண்ணது, இதில் தான் நான் கமெண்ட் பண்ணேன் அப்படிங்கிறது, இதுதான் வந்து என்னோட கமெண்ட் இருக்குது. அதனால் கமெண்ட் இருக்கிற மாதிரி ஒரு பிக்கு, இன்னொன்று நான் வந்து லைக் பண்ணேன், சப்ஸ்கிரைப் பண்ணேன்றதுக்கு ஒரு ப்ரூஃபு. தென் அதுக்கடுத்து நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் அனுப்பி விட்ருக்கேன், அதனால் என்னோடய ஃப்ரெண்டோட பேர் அவங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த லிங்க்கை. அதுக்கப்புறம் நான் என்னோடய ஸ்டேட்டஸை இத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்றதுக்கு ப்ரூஃபு. ஓகேவா? அப்போது நாலு பிக்சரையும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களோட மானிட்டர் ஸ்டாஃப்க்கு அனுப்பி வைக்க போகிறீங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இதை உங்களோட ஸ்டாஃப் செக் பண்ணுவாங்க, அவ்வளோதான். இதை தவிர வேறு ஒர்க்கே கிடையாது, சிம்பிள் ஒர்க் தான். இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மட்டும்தான் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வீடியோ பார்த்துட்டு அதுலேருந்து நீங்கள் கொஸ்டின் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் அதோடைய சில உணர்வுகள் இருக்கும், அந்த இந்த பாயிண்ட் எனக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் கேள்விகள் கேட்டிருப்பாங்க, அதுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் ரிப்ளை பண்ணலாம். ஸோ இந்த கமெண்ட் பண்ணுறீங்களா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லை, யானை ஏன் கடவுள் வந்து இவ்வளோ பெருசாக வச்சிருக்காரு, ஏன் எறும்பு சைஸில் வந்து யானையை படைச்சிருக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னா அந்த கேள்விக்கு அவங்க எப்படி வேணாலும் ஆன்சர் பண்ணலாம். அந்த ஆன்சர் பண்ணும்போது பெஸ்ட்டு கமெண்ட்டாக எங்களுக்கு ஏதாவது ஒன்று ரொம்ப இம்ப்ரெசிவ், எங்கேயாவது ரொம்ப சிரிக்க வச்சிருக்கலாம், சிந்திக்க வச்சிருக்கலாம், அந்த மாதிரி ஒரு கமெண்ட் இருந்ததுன்னா அவங்கள நாங்கள் செலக்ட் பண்ணி திறமைக்கு வருமானம், நீங்கள் இங்கே சேலரி வாங்குறீங்க இல்லையா, இது இல்லாமல் மகிழ்வித்து மகிழ் டீமோட இன்னொரு ப்ராஜெக்ட் திறமை திறமைக்கு வருமானம். திறமைக்கு வருமானம்னா எங்களோட யூடியூப் சேனல் யார் பார்த்து பெஸ்ட்டு கமெண்ட் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மாதத்தில் ஒரு பர்சனுக்கு நாங்கள் கிஃப்ட் கொடுப்போம். ஸோ அந்த திறமைக்கு வருமானம் ப்ராஜெக்டில் நீங்கள் செலக்ட் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கமெண்ட் எங்கள் எல்லாரையும் சிரிக்கவும் சிந்திக்கவும் வச்சது அப்படின்னா திறமைக்கு வருமானம் ப்ராஜெக்ட்லேருந்து உங்களை செலக்ட் பண்ணி இன்றைக்கி திறமை இந்த பேட்ச் இந்த மாதத்தோட வின்னர் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுப்போம். சரியா? ஸோ அந்த ப்ரைஸும் அது தனியாக, அது வந்து ப்ரைஸ் அவார்டாக தான் கிடைக்கும், அமௌண்ட்டாக தான் இருக்கும். அந்த அமௌண்ட் உங்களுக்கு ஒரு தனி சேலரியாக உங்களுக்கு கிடைக்கும். சேலரி நினைக்காதீங்க, உங்களோட திறமைக்கு ஒரு வருமானம் நினச்சிக்கோங்க. ஸோ நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் மகிழ்வித்து மகிழ்ச்சி உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இருக்குது. ஸோ நல்லபடியாக செய்யுங்க. உங்களுடைய மானிட்டர் ஸ்டாஃப்க்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் நீங்கள் வர வரைக்கும் கிடையாது. ஓகேவா? டெய்லியுமே மார்னிங் ஒரு ஆறு மணிக்கு லிங்க் கொடுத்துருவாங்க. ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே ரிப்போர்ட் அனுப்பிடணும். அது மட்டும் தான் உங்களோட ஒர்க்கு. மற்றது எல்லாத்தையும் மானிட்டர் ஸ்டாஃப் பார்த்துப்பாங்க. உங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ண, நீங்கள் என்னைக்கு ஜாயின் பண்ணீங்களோ அதே டேட்டில் அடுத்த மாதம் உங்களுக்கு கரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக சேலரி கிரெடிட் ஆகிடும். There is no issues. நீங்கள் வந்து ட்ரையல் வெர்ஷன் இருக்கீங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் ட்ராவல் பண்ணிக்கலாம். ட்ரையல் வெர்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் ட்ராவல் பண்ணால் மகிழ்வித்து மகிழ் டீமோட உறுப்பினராக இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ உறுப்பினர் சேர்க்கை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, anyways thank you thank you so much டம்மா.